Welcome to our channel. TNPSC previous year problems one by one வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 2019ல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா சம்மையும் வந்து எல்லா மாடல்ஸும் வந்து ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. If x plus 1 by x is equal to 2, then what is the value of x minus 1 by x? X plus 1 by x is equal to 2 எனில் x minus 1 by x இன் மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை எப்படி எடுத்துப்போம். X plus 1 by x by 2 அப்படின்னு இருக்குது. இதை வந்து எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா x square plus 1 by x is equal to 2 இந்த மாதிரி வரும். X square plus 1 is equal to 2x, x square minus 2x plus 1. இது நம்ம x equal to 0. இதுக்கு நம்ம ஃபேக்டர் எடுக்கலாம். மல்டிப்ளை பண்ணால் 1 வரணும், ஆட் பண்ணால் -2 வரணும். ஸோ -1 இன்ட்டு -1 இந்த மாதிரி எடுத்துக்கலாம். X square minus x minus x plus 1 equal to 0. X நம்ம காமனாக எடுத்தோம் அப்படின்னா x minus 1, அடுத்து -1 காமனாக எடுத்தோம் அப்படின்னா x minus 1. So ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா x minus 1 தான் இருக்குது. So x is equal to 1, எக்ஸோட வேல்யூ வந்து 1. இப்போ நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். X minus 1 by எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸோட வேல்யூ வந்து 1 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. So 1 minus 1 by 1 is equal to 0. இதுதான் ஆன்சர். ஆப்ஷனை செக் பண்ணலாம். பியில் இருக்கு 0, அவ்வளோதான்.